வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். பணத்திமிரு, அதிகார திமிரால என் கூட இருக்கிற சக மனிதரை நான் மனிதராக நடத்த மாட்டேன், எவ்வளவு குடும்பம் வேணா படுத்துவேன், எவ்வளவு அட்ராசிட்டி வேணா பண்ணுவேன், என்ன உங்களால எதுவுமே செய்ய முடியாது, என்கிட்ட பணம் இருக்கு, அரசியல் தொடர்பு இருக்குன்னு நடந்து கொண்ட ஒரு சைக்கோபாத் அம்பலமாகி இருக்காரு, வசமா சிக்கியிருக்காரு. இரண்டு மூன்று தினங்களாக சமூக வலைதளங்கள்ல முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த விவகாரத்தை நாம எப்படி பார்க்கிறோம் அண்ட் இதன் வழியாக அரசுக்கு நம்ம முன்வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். உங்க எல்லாருக்குமே அந்த இஷ்யூ தெரிஞ்சிருக்கும். pallavaram சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி அவருடைய மருமகள் தன் வீட்டுக்கு வேலைக்காக வந்த ஒரு பணிப்பெண்ணை மிக கொடூரமாக துன்புறுத்திருக்காங்க, மிக கொடூரமாக அவங்கள டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. குறிப்பா அந்த பெண் பேசுகிற வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலாகி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் வீடியோ. அந்த வீடியோ பார்க்கும்போது நிஜமாவே நெஞ்செல்லாம் அப்படியே பதறுது. அந்த பொண்ணு வந்து அவங்களால பேசவும் முடியல. கிட்டத்தட்ட ஒருத்தங்களை வந்து நம்ம ஒருத்தங்க பாடி மேல நம்ம எவ்வளவு துன்புறுத்தல் நிகழ்த்த முடியுமோ, ஒரு பவர்லெஸ்ஸா என்னோட வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபரை என்னால் எவ்வளவு மேக்சிமமா கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு கொடுமையை அந்த பெண் வந்து அனுபவிச்சிருக்காங்க. அவங்க டேரக்டா அவங்களுடைய இ கருணாநிதியினுடைய மருமகள், கருணாநிதியுடைய சன் ஆண்டோ மதிவாணனுடைய மனைவி மர்லினா மேலதான் இந்த குற்றச்சாட்டு எல்லாத்தையுமே வச்சிருக்காங்க. அண்ட் அந்த குற்றச்சாட்டுன்றது ரொம்ப வந்து ஒரு சாதாரண குற்றச்சாட்டுலாம் கிடையாது. ஒரு சைக்கோ பார்த்தா ஒரு சக மனிதரை வந்து நான் எவ்வளவு வேணா கொடுமைப்படுத்தலாம், அவங்க படுற கொடுமையில அவங்க படுற துன்பத்துல அதுல நான் ஒரு சந்தோஷத்தை அடைஞ்சுக்கிறேன், அவங்கள வந்து அவங்கள எதுவுமே பண்ண முடியாது, நான் என்ன வேணா என்னோட ப்ராப்பர்ட்டி மாதிரி நான் என்ன வேணா பண்ணிக்கலாம், அவங்கள எவ்வளவு வேணா டார்ச்சர் பண்ணலாம், எவ்வளவு வேணா அடிக்கலாம், துன்புறுத்தலாம், அவங்க உடம்புல காயங்களை ஏற்படுத்தலாம், அவங்களுக்கு எவ்வளவு ட்ராமா வேணா கொடுக்கலாம், because அவங்க என் வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்காங்க, நான் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய மருமகள், எனக்கு அரசியல் தொடர்பு இருக்கு, நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கோம், எங்களை எதுவுமே பண்ண முடியாது, போலீஸை வந்து எங்களை கைது பண்ண முடியாது, சட்டம் வந்து எனக்கு பொருந்தாது, எப்படி இருந்தாலும் என்ன வந்து யாராவது காப்பாத்திடுவாங்கன்ற திமிரில தான் அவங்க இந்த வேலையை எல்லாத்தையுமே செஞ்சிருக்காங்க. ஏன்னா இது எல்லாத்தையுமே அந்த பொண்ணிட்டுமே சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட எந்த மாதிரியான டார்ச்சர் அப்படின்னா, மிளகா பொடி வந்து தண்ணியில கரைச்சு குடிக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்த பொண்ணு வந்து அவங்க அவங்களுக்கு நடந்த லிஸ்ட் ஆஃப் கொடுமைகள் எல்லாத்தையும் சொல்லிட்டே வராங்க. சொல்லிட்டே வரும்போது இந்த இடத்த சொல்லும் போது அவங்க அம்மா அந்த வீடியோல இருக்க மாட்டாங்க. அந்த அம்மா வெளியே வந்து கதறதை வந்து நம்மளால கேட்க முடியும். அதாவது நான் எல்லாருக்குமே அவங்களோட குழந்தை வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ட் தெரியும், எல்லாரும் தன்னுடைய குழந்தைக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்கணும், எப்படியாவது நம்ம படுற கஷ்டத்தை நம்ம குழந்தை படக்கூடாது, இன்னும் ஒரு பெட்டர் பிளேஸ் இருக்கணும் தான் எல்லாருமே உழைப்பாங்க. அதுக்கான எல்லா பாசிபிளான ரூட்டையும் அவங்க தேர்ந்தெடுத்து தங்களை விட பெட்டரா தங்க குழந்தைங்க இருக்கணும்னு தான் எல்லா பேரண்ட்ஸும் ஆசைப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி போன ஒரு குழந்தை இவ்வளவு கொடுமை அனுபவிச்சிருக்குன்னு கேட்கும் போதே அவங்க அம்மா வந்து வெடிச்சு அழுகுற அந்த காட்சியெல்லாம் கேட்கும்போது நிஜமாவே அவ்வளவு கோபமாவும் வருது, அவ்வளோ எப்படி இவ்வளவு மலினமா நடந்துக்க முடியுது, என்னதான் பிரச்சனை அவங்களுக்கு அப்படின்ற கேள்வியும் நமக்கு எழாம இல்லை. அந்த பெண் வந்து நானூத்தி முப்பத்தி மூணு மார்க் வாங்கியிருக்காங்க. பதினேழு வயசு சிறுமி, அரசு பள்ளியில படிக்கிறாங்க. அவங்களுக்கு மருத்துவர் ஆகணுன்ற ஆசை இருக்கு. இவங்க வீட்டுக்கு வேலைக்கு போனா சப்போர்ட் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு வகையில நம்மளுடைய படிப்புக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்மளோட எஜுகேஷனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்ம டாக்டருக்கான பர்சியூ பண்றதுக்கு இவங்க உதவுவாங்க. அப்பதான் நீட் இருக்கு, இதை வச்சுதான் எவனாலையும் போக முடியாது. இந்த பொண்ணுக்கு ஒரு வேலை நீட்லாம் இல்லாம இருந்தா நல்ல மார்க் வாங்கி இந்த பொண்ணு கவுன்சிலிங்லேயே மெடிக்கல் சீட் வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரியான வீட்டு வேலைக்கெல்லாம் போக வேண்டிய அந்த தேவையும் கூட ஏற்படாமல் இருந்திருக்கும். நீட் இருக்கிறதுனால அந்த கோச்சிங்க்கு காசு வேணும், அதெல்லாம் இவங்க சப்போர்ட் பண்றாங்க, படிக்க வைப்பாங்க. அண்ட் அந்த பொண்ணு படிக்கிறது போக மீதி நேரத்துல நாங்க வேலைக்கு வச்சுக்கிறோன்றதான் எங்களுடைய டிமாண்டா இருந்திருக்கு. அதுதான் சொல்லியிருக்காங்க அந்த பெண்ணினுடைய தாயாட்டையும். அண்ட் இந்த பொண்ணு வேலைக்கு போனதும் ஒரு ஏஜென்சி மூலமா தான் போயிருக்காங்க. அங்க போய் பார்த்தா மிக கொடுமையான போய் ஒரு இரண்டாவது நாள்ல இருந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதம் ஒரு வருஷமா கிட்ட பல கொடுமைகள் அந்த பொண்ணு வந்து அனுபவிச்சிருக்காங்க.
தொடர்ச்சியான இல்ட்ரீட் பண்ற வேலை, அவங்கள வந்து அடிக்கிறது, கரண்டியால அடிக்கிறது, சூடு வைக்கிறது, ரத்தம் வர அளவுக்கு அடிக்கிறது, அண்ட் இது எதுக்குமே ட்ரீட்மெண்ட் கொடுக்காம இருக்குது, போகும்போது அடிக்கிறது, வரும்போது அடிக்கிறது, தன்னுடைய வக்கிரம் எல்லாத்தையும், தன்னுடைய கோபம், ஆற்றாமை, வக்கிரம் எல்லாத்தையும் ஒரு பவர்லெஸ்ஸா அந்த வீட்டுல இருக்கிற இந்த பெண் மேல அந்த மர்லினா அப்படின்ற அந்த நபர் தொடர்ச்சியாக காட்டிட்டே இருந்திருக்காங்க. இது அவங்க கணவர்கிட்ட கூட மறைச்சிருக்காங்கன்றது அந்த பெண்ணினுடைய அந்த வீடியோல சொல்லும் போது நமக்கு தெரியுது. அண்ட் நிச்சயமா ஒரு வீட்டுல இவ்வளவு துன்புறுத்தல் அனுபவிச்சுட்டு அந்த பொண்ணு வந்து அந்த கணவருக்குலாம் தெரியாம இருந்திருக்குமானா நமக்கு தெரியாது. மேபி அவர் வந்து அதுல தலையிடாம இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்கலாம். நிச்சயமா அவருக்கும் நடக்கிற இந்த கொடுமை, இந்த டார்ச்சர் எதுவுமே தெரியாம அவர் இருந்திருக்கார் அப்படின்னு சொல்றதெல்லாம் எஸ்கேபிசம் தான். அதுல நம்ம வந்து உடன்படலை, அது வந்து விசாரணைக்கு உட்பட்டது. இன்னைக்கு இந்த விவகாரம் வைரல் ஆகியிருக்கு, எல்லாரும் இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. குறிப்பாக அந்த பெண் பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண். நிச்சயமா இவங்க வந்து இவ்வளவு அபியூஸ் பண்றாங்க, அட்ராசிட்டியை மேற்கொள்றாங்கன்னா அவங்க சாதி வந்து ஒரு பட்டியல் சமூகம் தான் இன்னமும் அவங்க வந்து அதிகாரம் செலுத்துவதற்கான அந்த வாய்ப்புன்றதும் ஜாஸ்தியா தான் இருக்கு. ஸோ எஸ்சி எஸ்டி ஆக்ட்லையும் இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. கருணாநிதி எம்எல்ஏ அவரும் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அதாவது என்னுடைய பையனும் என்னுடைய மருமகளும் தனியா இருக்காங்க, ஏழு வருஷமாக தனியா தான் இருக்காங்க, திருவான்மியூர்ல இருக்காங்க. நடந்த சம்பவம் பத்தி எனக்கு எதுவும் தெரியாது. இதுல என்ன உரிய நடவடிக்கையோ அதை அரசு மேற்கொள்ளணும் அப்படின்றது அவருடைய வியூவா இருக்கு. அவருடைய பாயிண்ட் வந்து இதுதான், அரசு உரிய நடவடிக்கையை மேற்கொள்ளணும்னு, இந்த எந்த பாரபட்சமும் இல்லாம அரசு நடவடிக்கை மேற்கொள்ளணும் அப்படின்றதான் நம்மளுடைய கோரிக்கையா இருக்கு. ஏன்னா அந்த பொண்ணு ஒரு டாக்டர் ஆகணும், நல்லா படிக்கணும், லைஃப் வந்து வேற இடத்துக்கு கொண்டு போகணும், அதற்கு நம்ம சப்போர்ட் பண்ணிக்கலாம். நம்ம அம்மாவால சப்போர்ட் பண்ண முடியல, அவங்க அம்மாவும் வீட்டு வேலை செய்யற ஒரு பெண்ணா இருக்காங்க. அவங்க அப்பா அந்த வீட்டுல எல்லாரும் வீட்டுல இருந்து எங்கேயோ போயிட்டாரு, இன்னும் வீட்டுக்கு திரும்ப வரல, வீட்டுல இருந்து ஓடி போயிட்டாருன்ற மாதிரி தகவல்கள் சொல்லப்படுது. அவங்க வீட்டுல இல்ல. ஸோ இவங்களே சப்போர்ட் பண்ணி இவங்களே படிக்கணும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இவங்களை வந்து நம்ம அபியூஸ் பண்ணிக்கலாம், அவங்களை கேட்கறதுக்கு யாரும் கிடையாது, என்ன பண்ணிட முடியும், நம்ம எம்எல்ஏவோட மருமக, ஆளுங்கட்சியாக நம்ம இருக்கோம், நம்மள என்ன பண்ண முடியும் அப்படின்ற திமிரு தான் அந்த இடத்துல வந்து அதிகமா தெரியுது. அவங்களுடைய மனநிலை சரியில்லாத நபர், அவங்க வந்து ஒரு சைக்கோ பிஹேவியர் அவங்கள்ட்ட இருக்கு அப்படின்னா அதெல்லாம் அவங்க ட்ரீட் பண்ணியிருக்கணும், இல்ல அவங்க அதற்கான உரிய மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கணும், அதற்கான எந்த வேலையோ அதை செஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு இந்த ஏதோ ஒரு எளிய பெண் மேல, அந்த வீட்டுக்கு வேலை செய்ய வர பெண் மேல காமிச்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒன்று. நிச்சயமாக காவல்துறையர்கள் மீது ஒரு கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளணும். இதுல வந்து எந்த வகையிலும் இந்த ஃபேமிலி வந்து நம்மளால காப்பாற்றவே முடியாது. அவங்களோட சைடு என்ன, அவங்களுடைய பேரை கெடுக்கிறாங்க அப்படின்லாம் எப்படியுமே நம்மளால சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இந்த பெண் வந்து ரொம்ப ஒரு சாதாரணமான பெண் தான். அவங்களுடைய உடம்பு முழுக்க தழும்புகள் இருக்கு, ஏற்பட்ட காயம், அவங்களை அடிச்சு துன்புறுத்தினது, அதற்கான எல்லா ஆதாரமும் அவங்க உடம்புலயே இருக்கு. அண்ட் வந்து இன்ஃபேக்ட் பிசிக்கல் அபியூஸ்லாம் நடந்திருக்கா நடந்திருக்கான்ற விசாரணையும் நிச்சயமாக மேற்கொள்ளப்படணும். ஏன்னா அந்த அவங்க வந்து ஒரு பதினேழு சிறுமி தான், அவங்க இவ்வளவு அபியூஸ் பண்றாங்கன்னா ஏன் அதை பண்ணிருக்க மாட்டாங்கன்ற கேள்வி ரொம்ப நேச்சுரலாவே எழுது. அந்த பொண்ணுமே சொல்றாங்க, என்னால வந்து சொல்லவும் முடியல நிறைய நடந்தது அப்படின்றதையும் அந்த பொண்ணு வந்து சொல்றாங்க. நம்ம வேர்ஸ்ட் கைண்ட் ஆஃப் என்னென்ன விஷயத்த நம்ம வேர்ஸ்டா நினைப்போமோ அந்த வேர்ஸ்டா வேர்ஸ்ட்லேயே ரொம்ப மோசமான எவ்வளவு இழிவான செயல்கள்லாம் ஒருத்தர் மேல செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே அந்த பெண் மீது இந்த ஃபேமிலி நிகழ்த்தி இருக்கு. ஆண்டோ மதிவாணன் மர்லினா அந்த குடும்பம் வந்து நிகழ்த்தி இருக்கு. நிச்சயமாக அவங்க பொறுப்பேற்கப்படணும். எது தனக்கு பாதுகாக்கும் அப்படின்னு சொல்றாங்களோ அதை எல்லாத்தையும் மீறி உரிய நடவடிக்கை அவர்கள் மேல எடுக்கப்படணும் அப்படின்றதுதான் நம்மளோட கோரிக்கை. ஒரு படிக்கணும்னு போன பொண்ணை இவ்வளவு கேவலமா அபியூஸ் பண்ற வேலையை செஞ்சிருக்காங்க. அண்ட் அவங்க உடம்புலயே எல்லா காயமும் இருக்கு. இதுல வந்து நம்ம எந்த இடத்துலயுமே வந்து வெறும் சும்மா அவங்களோட பேரை கெடுக்கிறாங்க, எம்எல்ஏவோட பேரை கெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இதை வந்து நம்ம ஜஸ்ட் லைக் கடந்தெல்லாம் போயிட முடியாது. ஏன்னா ஒரு சாதாரண நபர், அவங்களுக்கு எந்த மோட்டிவும் கிடையாது. ஒரு ஒரு ஃபேமிலியை, ஒரு எம்எல்ஏவை அந்த ஃபேமிலி வந்து அசிங்கப்படுத்தணும், இழிவுபடுத்தணும், அவங்களுடைய பேரை கெடுக்கணும், ஏதாவது மோட்டிவ்லாம் இருக்கா, அது சாத்தியமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. அண்ட் அவங்களுக்கு இருக்க பவருக்கு நிச்சயமாக அப்படியான பொய்யான தகவல் எல்லாத்தையும் அவங்களால ஈஸியா உடச்சிட முடியும். ஸோ இதுல வந்து பொய் இருந்தா நிச்சயமா அவங்களால உடச்சிடலாம் முடியும். அது வந்து ஒரு பெரிய காரியம்லாம் கிடையாது. ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு, அந்த இடத்துல செல்வாக்கு பெற்ற நபராக தான் கருணாநிதி இருப்பாரு. நிச்சயமாக அவர்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு பொய் தகவல் பரப்பப்படுது, ஒரு பொய் பிரச்சாரம் நிகழ்த்தப்படுதுன்னா ஈஸியா அவங்களால உடைக்க முடியும். இங்க அதிகாரமற்ற ஒரு எளிய மனிதராக, எந்த பவரும் இல்லாம இருக்கக்கூடிய நபராக அந்த பெண்ணினுடைய குடும்பம் தான் இருக்கு. ஸோ அந்த பெண்ணினுடைய குடும்பம் பக்கம் நிற்கிறது தான் சரி. நம்மளும் அந்த பெண்ணினுடைய குடும்பம் பக்கம் தான் நிற்கிறோம். நிச்சயமாக அந்த பெண்ணுக்கு உரிய நீதி கிடைக்கப்பெறணும். ஒரு படிக்கணும்னு போன பொண்ணை எவ்வளவு அவங்களால இல்ட்ரீட் பண்ண முடியுமோ இல்ட்ரீட் பண்ணி, ஒழுங்கா சாப்பாடு கொடுக்காம, சம்பளம் கொடுக்காம, அவங்கள அடிச்சு காயம் ஏற்படுத்தி இந்த ட்ராமாக்கெல்லாம் எவ்வளோ அவங்க பாதிப்பாங்க தெரியும். இதுக்கப்புறம் அவங்க மற்றவங்களை நம்புறதுக்கே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இஷ்யூ வந்துடும். மொத்தம் நம்பி அவங்க வீட்டுக்கு வேலைக்கு போறாங்க, அவங்கள எவ்வளவு கேவலமா நடத்த முடியுமோ அவ்வளவு கேவலமா நடத்திருக்காங்க. இது அவங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருக்கும். அவ்வளவு மன உளைச்சலுக்கு அந்த பெண்ணை இந்த குடும்பம் வந்து தள்ளி இருக்கு. இன்ஃபேக்ட் ஏன் இவ்வளவு நாள் இது வெளியே வரல அப்படின்னா, அவங்க வந்து வெளியவே விடாம அவங்களை அடைச்சு வச்சிருக்காங்க அந்த பெண்ணை, இந்த பதினேழு வயசு சிறுமியை. இப்ப பொங்கலுக்கு அந்த பொண்ணு ஊருக்கு வந்திருக்கும் போது தான் காயங்கள்லாம் பார்த்து அவங்க அம்மா வந்து கேட்கறாங்க என்னாச்சுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு வந்து ரிவீல் பண்றாங்க என்ன நடந்துச்சு இவ்வளவு நாள் அப்படின்றது. கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது மாசமாக அவங்கள வீட்டுல இருந்து வெளியே விடல, அங்கேயே அடைச்சு வச்சு போனை பிடுங்கி போனை அடிச்சு உடச்சு போனை வந்து இந்த பொண்ணினுடைய அம்மாட்ட கொடுத்து அந்த பொண்ணை வந்து எவ்வளவு கொடூரமா சித்திரவதை பண்ண முடியுமோ, கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு கொடுமையை அந்த பெண் வந்து நிகழ்த்திருக்காங்க. நிச்சயமாக அந்த பெண் கைது செய்யப்படணும், அவர்கள் மீது உரிய பிரிவுகள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவங்க தண்டிக்கப்படணும். அதுதான் இந்த மாதிரியான நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வரவங்க தானே, நம்ம என்ன வேணா பண்ணலாம், அவங்க மேல எவ்வளவு வேணா நம்ம அத்துமீறலாம், நம்ம செக்ஷுவலா அபியூஸ் பண்ணலாம், அவரை வந்து அவங்கள வார்த்தைகளின் வழியாக அவங்கள வந்து இல்ட்ரீட் பண்ணலாம், அவங்கள வந்து புள்ளி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே அப்பதான் ஒரு பாடமாக அமையும். வீட்டுக்கு வேலைக்கு வர இந்த பணி பெண்கள் தொடர்பாக ஒரு நீயா நானா ஷோ இருக்கும், மெய்ட்ஸ் தொடர்பாக ஒரு ஷோ இருக்கும், மெய்டு அப்புறம் அந்த ஹவுஸ் உடைய ஓனர். அப்போ வந்து அப்பதான் அந்த அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்றதே ரொம்ப புதுசா இருந்துச்சு. அண்ட் அவங்க படுற கஷ்டம்ன்றது சொல்லுல வந்து அடங்கல. அதாவது இந்த பொண்ணு வந்து இவ்வளவு கொடுமை அனுபவிச்சிருக்காங்க, அதை தாண்டி அந்த வேலை அப்படின்றது எவ்வளவு கொடூரமா இருக்கும். அந்த ஒரு சாப்பாடு போடுறதுல இருந்து சாப்பாடு கூட தங்களை அவங்களுக்கு தனித்தட்டு கொடுக்கறது, அவங்கள வந்து சமமா நடத்தாம இருக்கிறது, தனித்தட்டு தனி டம்ளர், வெளியே வந்து நாய்க்கு சாப்பாடு போடுற மாதிரி இவங்களுக்கு தனியா ஒரு ஓரத்துல ஒரு தட்டு, நாய் கூட சோஃபாலாம் போய் உட்காந்துக்கலாம், அதெல்லாம் கொஞ்சம் குழாவிட்டு இருப்பாங்க. பட் இவங்களை வந்து அவங்க எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, வெளியில ஒரு ஓரமா சாப்பாடு போடுறது, ஒரே ஒரு தட்டு வச்சுக்கிறது, ஒரு பழைய டம்ளர் கொடுத்துறது, அங்கேயே சாப்பிட சொல்றது, எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் அவங்கள வீட்டுக்கு வர சொல்லி வேலை வாங்குறது. ஏன்னா அந்த ஃபங்க்ஷனை போய் இவங்க ரெஸ்ட் எடுக்கணும், நான் உனக்கு பே பண்றதுனால நான் என்ன வேணா பண்ணுன்ற துணியில எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வீட்டுக்கு வர சொல்றது. அவங்க வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஒரே ஒரு பையன் தான் இருக்கான், எனக்கு என்னோட கணவர் இல்லை, ஆனா ஒரு ஃபங்க்ஷன் அப்போ அவங்க கூட என்னால இருக்க முடியாது, நான் வந்து இந்த ஃபேமிலி கூட இருப்பேன், இல்லைன்னா அதுக்கு வந்து திட்டுவாங்க, சம்பளத்தை பிடிப்பாங்க, இல்லை கோவப்படுவாங்க, ஸோ நான் இங்கே வந்துடுவேன், என்னோட பையன் அங்கே தனியா இருப்பான்னு அவ்வளவு கஷ்டங்களை அந்த பணிப்பெண்கள் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு வேலைக்கு போற அந்த அம்மாஸ் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுதுதான் நிஜமாவே இவ்வளவு கஷ்டத்தை வந்து அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க, எவ்வளவு மோசமா இந்த சூழல் இருக்கு அப்படின்றது நமக்கு புரிஞ்சுது. அப்போ அதனுடைய ஒரு எக்ஸ்ட்ரீமா தான் நம்ம இந்த விவகாரத்தை பாக்குறோம். எங்க வீட்டு வேலைக்கு வராங்க, என்னோட பவர்ல கம்மியா இருக்காங்க, என்னோட ஸ்டேட்டஸ்ல கம்மியா இருக்காங்க, என்னை விட அதிகாரமற்ற நபரா இருக்காங்க, இவரை நான் என்ன வேணா செய்யலாம், நான் வந்து ஒரு பண்ணையாரு, நான் வந்து அவரை போட்டு ஏறி மிதிக்கலாம், அடிக்கலாம், சாதி ரீதியா நான் துன்புறுத்தலாம், சாதி பேரை சொல்லி திட்டலாம், எப்படி வேணா நடந்துக்கலாம்னு நினைக்கிறது அப்படின்றது நிச்சயமாக நிறுத்தப்படணும். அதற்கு அரசு சட்டத்தின் துணையோடு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளணும். இந்த பெண் வந்து ஒரு ஏஜென்சி வழியாக வேலைக்கு போயிருக்காங்க, அந்த ஏஜென்சியை நிச்சயமாக அரசு கவனத்துல கொள்ளணும். எது அந்த ஏஜென்சி, எங்கெங்கெல்லாம் வேலைக்கு அமைச்சிருக்காங்க, இந்த மைனர் பொண்ணை எப்படி அமைச்சாங்க, பதினேழு வயசு போலாமா வேலைக்கு, அண்ட் ஏன் ஃபாலோ அப் பண்ணல, அவங்க தானே உறுதி செய்யணும். ஒரு ஏஜென்சி மூலமாக போறாங்கன்னா இந்த ஏஜென்சி பொறுப்பேற்கணும், ஒழுங்கான சம்பளம் அவங்களுக்கு கொடுக்கப்படும், ஒழுங்கான சாப்பாடு கொடுக்கப்படும், ஒழுங்கா அவங்க முறையா நடத்தப்படுவாங்க, சொன்ன டிமாண்ட் படி அவங்க நடத்திப்பாங்க, அவங்கள படிக்க ஆரம்பிச்சுட்டு ரெஸ்ட் ஆஃப் the time தான் அவங்கள வேலை வாங்குவாங்க அப்படின்ற அந்த விஷயம் எல்லாத்தையும் அந்த ஏஜென்சி உறுதிப்படுத்திருக்கணும். இந்த மாதிரி ஏஜென்சி எத்தனை இருக்கு, இதுல முறையாக அரசு இந்த பணிப்பெண்கள் நியமனம் செய்யப்படுறது, வீட்டுல வேலைக்கு போற பெண்கள் அதை ஒரு ஸ்ட்ரக்சர்ல கொண்டு வரல அப்படின்னா நிச்சயமாக இப்படியான அபியூஸ் வந்து நம்மளால தடுக்க முடியாது. இது வெளியே வந்து ஒரு பூனைக்குட்டி வெளியே வந்திருக்குன்னு தான் சொல்லணும். நிச்சயமாக இந்த பெண்ணினுடைய இந்த பிரச்சனை, ஏன்னா அவங்க வந்து ஒரு படிக்கணும்னு வீட்டுக்கு போன பொண்ணை கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமா இருக்கிற மன உளைச்சல்லாம் கொடுத்து அவங்கள கடுமையா துன்புறுத்தி டே அண்ட் நைட் வேலை வாங்கி அவங்கள கொடுமைப்படுத்தி கரண்டியால அடிச்சு ரத்தம் வர அளவுக்கு அடிச்சு அவங்க முடியை பிடிச்சி அடிச்சு மண்டையில அடிச்சு அவங்க உடம்பு மூஞ்சு ஃபுல்லா தழும்பா இருக்கு, அவ்வளவு சைக்கோத்தனத்தை ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது ஜஸ்ட் லைக் that இந்த விவகாரத்தை கடந்து போயிடக்கூடாது. இந்த விவகாரத்தை முன்வைத்து வீட்டுக்கு வேலை செய்யற பொண்ணுங்க, இந்த மாதிரி வேலைக்கு போறவங்க, அவங்களை அமுச்சு வைக்கிற இந்த மாதிரி ஏஜென்சி, இது எல்லாத்தையும் முறைப்படுத்தாமல் இது ஒரு சொல்யூஷனை காண முடியாது. அதற்கு நிச்சயமாக அரசு ஆவணம் செய்யணும். இதுல குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டிக்கப்படணும் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. மற்றொரு விஷயம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.